வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அது மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி மூன்றில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுவரை வந்து கொஞ்சம் குரு வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருந்தது, இப்போ கொஞ்சம் வேகமாக போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளோட வளர்ச்சிக்காக கொஞ்சம் வந்து நம்ம மெனக்கெட்டு ஒரு ஒரு விஷயமும் பண்ணுறமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய், ஸோ ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து நாலில் இருக்கும்பொழுது நல்ல ஒரு தாய் தந்தை சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள், ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கு மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலேயே வந்து உச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. பெண்கள் பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். புதிய பெண் தொடர்புகள் சில பேருக்கு வந்து அதனால் ஒரு தலைவலி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்கு ஏழாம் அதிபதியான புதன், நான்கு ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் ஒரு பெரிய லாபங்கள். ஸோ சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்கள், மனைவியால் வந்து நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுவுமே ரொம்ப சிறப்பு தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் கொடுக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி வந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன். ஸோ ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல அங்கீகாரம், முதலாளிகள் வந்து வேலை செய்கிறவங்க நல்ல அங்கீகாரம் கொடுத்து பெரிய முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சிகள், மனைவியால் ஒரு உல்லாசங்கள், சந்தோஷங்கள், குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ராசியிலே இருக்கும்போது சில நேரங்கள் வந்து மனைவி வந்து ரொம்ப டார்ச்சரும் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பெண்கள் விஷயங்களை ரொம்ப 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 கவனமாக இருந்துக்கங்க. அது இப்போ சனி வந்து இப்போ வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதி வந்து அது குருடைய சாரத்தில் போகும்போதோ இல்லை சனியோட சாரம் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கொஞ்சம் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, எதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இருக்கிறது நல்லது. பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக இல்லாமல் இருந்தாலே போதும், ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், மூணுன்றது வந்து இல்யூஷன், நிறைய வந்து இப்படி ஆகிடும்ன்ற கற்பனைகளை கொடுக்கும். அதை மட்டும் தூக்கி போட்டு இருக்கிற வாழ்க்கை இன்றைக்கி சந்தோஷமாக ஆகணும்னு நினச்சிக்கோங்க. மற்றபடி தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் மண்டையில் போட்டு ஒழட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு அதெல்லாம் சிறப்பான பலன்கள் தான் கொடுக்கும். பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்களும், தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபதி வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் பெரிய வளர்ச்சி, பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக சந்திர தசாபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களும் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி இரண்டு ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அது நாளில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள், புதிய வண்டி வாங்கலாம் வாங்கலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வெளியூரில் இருக்கும்போது சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மீன லக்னமாக வந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலே இந்த சனியுடைய சாரத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். தேவையில்லாத பெரிய லாபம் வரும்னு சொல்லிட்டு இறங்கிடும், ஐயோ இப்போ கை காசு போச்சுக்கிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மீன லக்னமாக வந்து புதன் தசா புதன் நாலு ஏழாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சொத்துக்கள், ஒரு வண்டி வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல உல்லாசமும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் மீன லக்னமாக வந்து கேது திசா, கேது வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நல்ல கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு. பட் இருந்தாலும் அதெல்லாம் பெரிய ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஒரு பெரிய வருமானம் வரும்போது இதெல்லாம் மறைஞ்சு போயிடும். சின்ன சின்னதாக வந்து வாக்குவாதங்கள் வரும், அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வாழ்ந்துக்க வேண்டியதுதான். மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எட்டாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தே தேவையில்லாத மன உளைச்சல், கற்பனையிலே வந்து நிறைய சங்கடங்களை நம்மளே வாங்கிக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். இன்றைக்கி வாழணும், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் போதும், நாளைக்கு நடக்க நடக்கணும்னு சொல்லி நீங்கள் பாடு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். தேவையில்லாத விஷயத்தை போய் மண்டையில் குழப்பமாக இருந்தால் சிறப்பாக இருக்கலாம் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம். ஐயோ நன்றி வணக்கம் சொல்லிட்டேனா? அதை கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். டிப் ஆஃப் the வீக்கை தூக்கி போட்டுக்கலாம். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மகா கும்பமேளா. ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்பமேளா. ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களை பண்ணி வச்சுருக்கிறதும், மூன்று நதிகள் சங் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும். குளித்தா அன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும். அன்றைக்கி வந்து குளிக்கிறவன்லாம் நல்லவனாக மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது. ஸோ ஒரு ஆன்மீகம்ங்கிறது வந்து அரசு சம்மந்தமான விஷயம் வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது, நமக்கு வந்து பணம் சரியாக வரலன்னா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க. அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து பழங்கால கதையை ஒன்று சொல்கிறாங்க. என்ன கதை சொல்கிறாங்கன்னா, அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திரிச்சா, சிந்தும் போது ஒரு மூணு இடத்துல விழுந்துருச்சு. அந்த மூணு இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம். ஸோ பிரயாகு இந்த மாதிரி இடங்கள்ல வந்தெல்லாம் விழுந்திருக்கு. அந்த மூணு இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியா தான் வந்து, சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட விழலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம், அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க. பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா, இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஸோ மகாமகம்ங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம். நான் இல்லைன்னே சொல்ல, நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது. பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா? யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் போகவே போகாதுங்க. எங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான். இப்போ சாமிக்கிட்ட போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன், குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவமும் போயிருங்கிறது எவ்வளோ அம்பக்கான விஷயம். கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது, சிலதை அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது. அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாங்க. ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க, ஞானிகள், ஓகே, அவங்களுக்கு ஓகே. நீங்கள் ஏங்க போகிறீங்க? அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது, தண்ணி கரெக்டாக இருக்காது. நம்ம போயிட்டு முப்பது பேர் செத்து போயிட்டான். ஆ இந்த நெருக்கடி தேவையா? யோசிச்சு பாருங்கள். எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விளக்கேற்ற முடியாமல் இருக்குங்க, அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க, அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போடவே மாட்டான். அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு என்னங்க வாங்க முடியும்? மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போய்கிட்டு, நான் ஜோதிடன், சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது. மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும். இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க. அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் டைம், நல்லா புரிஞ்சுங்க, இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது. அந்த பர்டிகுலர் ஒரு நிமிஷம்தான் இருக்குமாங்க. அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கர்ணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம்தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த முக்கூடெல்லாம் அந்த பவர்ஸ் இருக்கும். அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் குளிக்கிறான்னா அவனுக்கு மட்டும்தான், மற்றபடி வேறு யாரும் கிடையாது. இது இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சி கிளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள். நம்ம எதுக்குங்க, நம்ம உடம்பே கோயில், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி, பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை கும்பிடுவோம். எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு, பெருமாள் இருக்கிற ஐயருக்கு வாங்கி கொடு. அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா, இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல, ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தா நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லுச்சா? கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தா தான் சாமி தெரியும். நீங்கள் போய் கூட்ட நெரிசலை இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. உட்காருங்க, உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. பக்கத்தில் இல்லாதவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க, தர்மம் பண்ணுங்க. அந்த தர்மத்தில் தான் வந்து வாழ்க்கை இருக்க முடியும். இந்த மாதிரி வந்து மகாமகத்துக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும், அங்கே போனால் இது கிடைக்கும், பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் போயிடும், இதெல்லாம் வந்து ஹம்பக்கான விஷயம். தான தர்மங்கள் பண்ணுங்கள், வேண்டாம்னு சொல்ல. உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரயம், வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரலாம் வந்து ரொம்ப அம்பகான விஷயம். தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ போட்டு தயவு தயவுசெய்து போகாதீங்க. பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க, மனசார இது பண்ணுங்கள். உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது, புள்ள குட்டிக்கு ஒரு ரூபா கொடுக்காது, கோடிக்கணக்கில் வச்சுருக்கு. கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிட்டு போயிட்டான், ஒருத்தன் புள்ள என்ன பார்த்து பேசலை, அவன் நான் சொல்படி கேட்கல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணக்கான சொத்து யாருக்குமே ஒரு பைசா அது போய் உட்காந்து மகாமகத்துக்கு போயிட்டுருக்கு. இங்கே பாவம் அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு. நம்ம பக்கத்து தெருவில் பெருமாள் கோயிலில் வந்து விளக்கேற்றுறது கூட எண்ணெய் இல்லை, ஈஸ்வரன் கோயிலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இவன் போய் எங்கேயோ இருக்கிறது. கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். என்றைக்குமே சாமி கும்பிட்றது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுறது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.